ஃப்ரெண்ட்ஸ், நடந்து முடிஞ்ச இந்திய விசஸ் ஸ்ரீலங்கா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான இறுதி T20 மேட்ச்சில் இந்திய அணி 100 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சாதனை படைச்சிருக்காங்க. இந்த வெற்றிக்கு பிறகு Surya Kumar Yadav இந்த வெற்றி குறித்தும் இந்த சீரியஸ் குறித்தும் பல விஷயங்கள் பேசியிருக்கார். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மேட்ச்சில் முதல்ல பேட்டிங் ஆட இந்திய அணி 20 ஓவர் முடியல 7 விக்கெட்டில் பிறகு 201 ரன் அடிச்சாங்க. Surya Kumar Yadav இந்திய அணி தரப்பில் 56 பாலுக்கு 100 ரன் அடித்து சம்பவம் பண்ணாங்க. பின்னர் களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா அணி 95 ரன் அடித்து 10 விக்கெட்டையும் இழந்தாங்க. இந்திய அணி பந்துவீச்சு தரப்பில் Kuldeep Yadav அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு 5 விக்கெட்டும் Jadeja 2 விக்கெட் எடுத்தாங்க. இந்த சீரியஸில் 2 மேட்ச்சில் 156 ரன் அடித்த Surya Kumar Yadav க்கு தொடர் நாயகன் விருதும், இந்த போட்டியில் 100 ரன் அடித்த Surya Kumar Yadav க்கு ஆட்ட நாயகன் விருதும் கொடுத்தாங்க. இந்த வெற்றிக்கு பிறகு பேசிய கேப்டன் Surya Kumar Yadav, எப்போதுமே அணிக்காக சதம் விளாசுவதை நினைக்கும் போது ரொம்பவே பெருமையாக இருக்கும். அதுலேயும் நான் சதம் விளாசி அந்த மேட்ச்சில் இந்தியா ஜெயிச்சா ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த போட்டிலையும் நான் மகிழ்ச்சியாக தான் இருக்கேன். நான் ஃபீல்டிங் செய்யும்போது இன்ஜுரி ஆனேன். தற்போது நான் நல்லா நடக்கிறேன். இதனால் பெரிய இன்ஜுரி இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மருத்துவ அறிக்கை வந்ததுக்கு பிறகு தான் காயத்தோடைய தன்மை எனக்கு தெரியும். இந்த T20 தொடர் தொடங்குறதுக்கு முன்பே நாங்கள் உறுதியாக ஒன்று நினச்சிருந்தோம். என்னதான் நடந்தாலும் அச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக விளாடணும் அப்படின்னு எங்கள் வீரர்கள்கிட்ட நான் சொன்னேன். அதே போல் இந்த மேட்ச்சில் எங்கள் வீரர்கள் சிறப்பாக விளாண்டாங்க. அழுத்தத்தை எதிர்கொண்டு சிறப்பாக விளாண்டாங்க. எங்களுடைய வீரர்கள் வெற்றி பெறக்கூடிய குணமுடையவங்க, போராட்டக்கூடிய குணமுடையவங்க. அந்த விஷயம்தான் இந்த போட்டியில் நடந்துச்சு. Kuldeep Yadav பொறுத்தளவில் எவ்வளோ விக்கெட் எடுத்தாலும் அவர் மகிழ்ச்சியை அடைய மாட்டார். இந்த மேட்சில் அவர் 5 விக்கெட் எடுத்து பிறந்தநாள் பரிசாக அவருக்கு அவரே இந்த 5 விக்கெட்டை டெடிகேட் பண்ணியிருப்பார். ஆனால் அவர் 5 விக்கெட் எடுத்தாலும் இன்னும் நான் விக்கெட் எடுக்கணும், இன்னும் நான் விக்கெட் எடுக்கணும்னு பசியோட அழிஞ்சிட்டு இருப்பார். எவ்வளோ விக்கெட் எடுத்தாலும் அவருக்கு பத்தவே பத்தாது. இந்த போட்டில் நான் இல்லாத சமயத்தில் Jadeja சூப்பராக கேப்டன்சி பண்ணார். Kuldeep Yadav க்கு நல்ல ஃபீல்டு செட் பண்ணார். அதே போல் அவரும் இந்த மேட்ச்சில் சிறப்பாக பந்து வீசினார். எங்கள் பவுலர்கள் எல்லாம் சிறப்பாக பந்து வீசினாங்க. இந்த சீரியஸை பொறுத்தவரை எங்கள் வீரர்கள் எல்லாரும் அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்தாங்கன்னு தான் நான் சொல்லணும். என்னை பொறுத்தளவில் நம்ம தெளிவாக கிரீஸில் போய் விளையாடணும், களத்தில் இறங்கி ரசித்து கிரிக்கெட்டை விளையாடணும். அதை தான் நான் ஒவ்வொரு வீரர்கிட்டையும் சொல்லுவேன். பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் தெளிவோட கிரிக்கெட்டை ரசித்து கிரவுண்டில் விளையாடுங்க, ப்ரெஷரை மைண்டில் போட்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதே போல் எங்கள் வீரர்கள் இந்த மேட்ச்சில் சிறப்பாக விளையாண்டாங்கன்னு Surya Kumar Yadav வெற்றிக்கு பிறகு பேசியிருக்காரு. Surya Kumar Yadav டைய இந்த ஸ்பீச்சை பற்றியும் இந்திய அணியுடைய இந்த வெற்றியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? Surya Kumar Yadav சிறந்த முறையில் கேப்டன்சி பண்ணுறாரா? வேர்ல்டு கப் இந்திய அணியை Surya Kumar Yadav வழி நடத்தினா நல்லா இருக்குமா அப்படிங்கிற கருத்தை கவனம் பாருங்க. இதில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.